Hello everyone, welcome to Padmavathi Garden. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பட்டன் ரோஸ் பிளான்ட்டில் தளிர் வர்றதுக்கு நம்ம எரு என்ன போடலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த பட்டன் ரோஸ் பிளான்ட்டுக்கு தான் நம்ம எரு கொடுக்க போகிறோம். பாருங்கள், ஏற்கனவே அங்கங்கே இலை இல்லை, இதில் தளிர் கம்மியாக இருக்குது. இப்போ நிறைய தளிர் வர வைக்கிறதுக்கு நம்ம வந்து எரு போடணும். ஏற்கனவே நான் காமிச்சிருக்கேன், இந்த செடி வச்சு வீடியோ பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு பக்கம் மொட்டு இருக்குது பாருங்கள், பூவும் பூத்துருக்கு. இந்த பக்கத்துலலாம் தளிர் இல்லை, அதுக்காக நம்ம இப்போ எரு கொடுக்குறோம். எரு அப்பப்போ கொடுத்தா தான் நிறைய தளிர் வந்து நிறைய பூக்கள் பூக்கும். இப்போ வந்து பட்டன் ரோஸ்க்கு என்னென்ன எரு கொடுக்கறதுன்னா, சின்ன வெங்காயம் தோல், டீ தூள் வேஸ்ட்டு போடணும். அப்போ நிறைய மொட்டு போடும். இப்போ வந்து நம்ம போடுறது முட்டை ஓடு வந்து நல்லா தூள் பண்ணி போடுறேன். எக்ஸல் போட்டால் கூட நிறைய தளிர் வரும், நிறைய பூக்கள் பூக்கும். அதுக்காக நான் முட்டை ஓடு வந்து தூள் பண்ணி போடுறேன். நீங்கள் வந்து மிக்சி கப்பில் அரைச்சிட்டும் போடலாம். நான் கொஞ்சம் இதில் கல்லில் நசுக்கி தான் போட்டேன். ஏன்னா எப்படி வேணாலும் போடலாம், நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு போடலாம். நான் அப்பப்போ கிடைக்கிறதெல்லாம் கொண்டு வந்து லைட்டாக இடிச்சிட்டு கொண்டு வந்து செடியில் போட்டுருவேன். எப்போனா டைம் இருக்கிறப்ப நிறைய சேர்ந்துச்சுன்னா அப்போ மிக்சி கப்பில் போட்டு அரைச்சிடுவேன். நம்ம இந்த மாதிரி முட்டை ஓடு செடிக்கு போடும்போது நிறைய தளிர் வரும். எப்போவுமே ஒரு செடிக்கு கால்சியம் சத்து அடிக்கடி தேவைப்படும். நிறைய அப்பப்போ நம்ம வந்து வெங்காயம் தோல் கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுட்டு கூட கொடுக்கலாம். அதே போல் நம்ம எப்போவுமே நடும்போதே நீங்கள் முட்டை ஓடு மண்ணில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது வந்து அரிசி கவுன தண்ணி 3 டேஸு ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுட்டு 3 நாளைக்கு அந்த தண்ணி தான் இது. நான் வந்து அப்பப்போ நம்ம இப்போ மோர் எப்படி நம்ம ஊற்றுறோமோ அதே போல் ரைஸ் வாட்டரும் அரிசி கவுன தண்ணியும் நம்ம இது மாதிரி புளிக்க வச்சு செடிக்கு ஊற்றணும். அப்போ நிறைய தளிர் வரும். இது வந்து சின்ன பாட்டு, ரொம்ப கொஞ்ச நாளைக்கு இதிலே வச்சு வளர்த்துட்டு அதுக்கப்புறமா பெரிய பாட்டில் வளர்க்கலான்ட்டு இதிலே வளர்த்துன்னு இருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கொடுக்கும்போது செடியில் நிறைய தளிர் வரும். பூ பூத்துருக்கு, கொஞ்சம் பெரிய மொட்டாவும் இருக்குது பாருங்கள். அப்பப்போ செடிக்கு வந்து ரோஸ் பிளான்ட்டுக்கு வந்து கால்சியம் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போது அதே போல் பால் கூட நீங்கள் தண்ணி ஊற்றி கலந்துட்டு ரோஜா செடிக்கு ஊற்றலாம். கொக்கோ பீட்டில் கம்போஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.